வணக்கம். வேலுமணி the story teller. அந்த காலத்திலெல்லாம் வேலைக்கு போனால் எப்படி கிளர்க்கிலேருந்து சூப்பர்வைசர் ஆகி, மேனேஜர் ஆகி, ஜென்ரல் மேனேஜர் ஆகி, CEO ஆகிறதுன்னு தான் ஸ்டோரி சொல்லுவாங்க. இப்போல்லாம் எப்படி ஒரு தொழிலாளியாக கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு எப்படி முதலாளியாகுதுன்னு ஸ்டோரி சொல்லுவாங்க. Your story அதை ஸ்டார்ட் பண்ணது ஸ்ரத்தா சர்மா, அதை தமிழில் எடுத்துகிட்டு வந்தது இந்துஜா அவர்கள். இப்பொழுது யுவர் ஸ்டோரியில் 10 ஆண்டுகள் நிறைவடைந்ததற்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஒருத்தன் எப்படி ஆரம்பிக்கிறான், எங்கே ஆரம்பிக்கிறான், எப்படி வளர்றான், வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பிரச்சனை வருது, எங்கேருந்து ஃபண்ட்ஸ் வருது, எங்கேருந்து ப்ராஃபிட்ஸ் வருது, எங்கேருந்து எம்ப்ளாயி வர்றான், எப்படி பிராண்ட் பண்ணுறது, இது எல்லாம் சொல்கிறதுக்குன்னு அந்த காலத்தில் யாருமே ஒரு மேகசின் ஓட்டவே இல்லை. இந்த கடந்த 10 வருஷமாக 15 வருஷமாக நிறைய பேர் சோசியல் மீடியாவிலேருந்து பிரிண்ட் மீடியாவிலேருந்து எல்லாருமே கதை சொல்கிறாங்க. யுவர் ஸ்டோரியின் 10 வருட பயணம் 25 வருடம் வெற்றி பயணமாக மாற வேண்டும், அமைய வேண்டும். அதையும் நான் வாழ்த்த வேண்டும் என்று விரும்பி மீண்டும் ஒரு முறை ஸ்ரத்தா இந்துஜா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். Best wishes.